இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தைந்து வசனம் முதல் முப்பத்தைந்து வசனங்கள் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற போது, அங்கே ஆண்டவர் எரேமியா தீர்க்கதரிசியை பார்த்து, நீ விலக்கிரயம் கொடுத்து ஒரு நிலத்தை வாங்கிக்கொள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அதற்கு எரேமியா தீர்க்கதரிசி, நீர் கல்தேயரை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்கப் போவதாக சொன்னீரே என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையையும், அதற்கு ஆண்டவர் இஸ்ரவேல் புத்திரரும் யூதா புத்திரரும் தங்கள் சிறு வயது முதல் தொடங்கி என் பார்வைக்கு பொல்லாதனை பொல்லாதவைகளை செய்து வந்தார்கள். ஆகவே நான் இவர்களை கல்தேயரின் கையிலும் பாபிலோன் ரோஜாவாகிய நேபுகாத்நேச்சாரின் கையிலும் ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். சிறு வயது முதல் என்று சொல்லுகின்ற பொழுது, நாம் சிறு பிராயம் முதல் செய்கின்ற பாவங்களை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அல்லது அவைகள் ஒரு குறிப்பேட்டிலே எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்து போக முடியாது. எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இவர்கள் சிறு வயது முதல் என் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து வருகிறார்கள். ஆகவே நான் அவர்கள் நகரத்தை தீக்கொளுத்துவேன். குறிப்பாக பாகாலுக்கு தூபம் காட்டினவர்களுடைய வீடும் அந்நிய தேவர்களுக்கு பானபலிகளை வார்த்தவர்களுடைய வீடும் சுட்டெரிக்கப்படும் என்று சொல்லுகிறார். ஆனால் மனம் திரும்பும் போது மனஸ்தாபப்படுகிறவராக இருக்கிறார். இன்றைக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் அல்லது கர்த்தரால் அழைப்பை பெற்றவர்கள் துணிகரமாய் பாவம் செய்கின்ற ஒரு நிலைப்பாட்டை கிறிஸ்தவ உலகத்திலே நாம் அதிகமாய் பார்க்க முடியும். ஒருவேளை தேவனை அறிந்திருந்தும் துணிகரமாய் பாவம் செய்கிற கூட்டத்தார். வேதம் சொல்லுகிறது, அறிந்து பாவம் செய்தால் அநேக அடிகள் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை இங்கே கர்த்தருடைய ஜனங்கள் தேவனை விட்டு விலகி பொல்லாப்பானதை செய்கின்ற பொழுது ஆண்டவர் தண்டனையை அனுமதிக்கிறார், வாதையை அனுமதிக்கிறார் என்றெல்லாம் நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். யோனாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நினிவே பட்டணத்தார் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி அவருடைய திரும்பினார்கள். அவருடைய கிரியைகளை ஆண்டவர் பார்த்து மனஸ்தாபப்பட்டு நினிவே பட்டணத்தை அழிக்கவில்லை என்று எழுதப்பட்டு இருக்கிற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அழைக்கப்பட்ட ஜனம் அல்லது தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கின்ற பொழுது, பொல்லாப்பு செய்கின்ற பொழுது, துணிகரம் கொள்ளுகின்ற பொழுது கர்த்தர் அவர்களை அந்நியருடைய கைகளிலே ஒப்பு கொடுக்கிறார் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருக்கிற நாம் அவருக்கு விரோதமாய் பொல்லாங்கானதை நடப்பிக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை பிறருடைய கைகளிலே ஒப்பு கொடுத்து விடுகிறார் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். அதே வேளையிலே நான் அல்லது நாம் மனம் திரும்புகின்ற பொழுது ஆண்டவர் செய்யவிருந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருக்கிறார் என்றும் கர்த்தருடைய வேதத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நினிவே பட்டணத்தார் ரட்டுடுத்தி சாம்பலிலே அமர்ந்து தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள், ஆண்டவர் அவர்களை அழிக்கவில்லை என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கின்ற பொழுது ஒருவேளை அதை நான் மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்புகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொண்டு நம்மை அரவணைக்க நமக்கு வர இருக்கின்ற தீங்குகளை விலக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஜெபத்திலே நாம் கர்த்தரை நோக்கி காத்திருப்போம். ஆண்டவரே, நான் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை மன்னித்தருளும் என்று கேட்போம். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சேமத்தை, ஒரு நன்மையை, ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு பாதுகாப்பை நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.